ஹலோ கைஸ், இந்த சீசனை பொறுத்தவரையிலும் இந்த பிஆர் டீம் அப்படின்ற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பயங்கரமாக தலைவிரித்து கோலம் ஆடுற அளவுக்கு வந்து ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் ஏகப்பட்ட பிஆர்ஸை வந்து வச்சுட்டு தான் வந்து வந்திருக்காங்க. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க நின்றா ஒரு வீடியோ போடுவாங்க, உக்காந்தா ஒரு கமெண்ட் அடிப்பானுங்க, வேறு லெவலில் வந்து சம்பவம்லாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க ஒவ்வொரு பிஆரும். ஸோ இந்த பிஆரை பற்றி பார்த்திங்கன்னா வெளிப்படையாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா லாஸ்ட் சீசன்லாம் அந்த பிஆர் பற்றிலாம் பேசுனது கட் பண்ணி எரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வந்திருந்தது. அந்த ஒரு சில இடங்களுக்கே பயங்கரமாக தீயாக விட்டு எரிஞ்சிட்டு இருந்தாங்க நம்மளுடைய ரசிகர்கள். அதே மாதிரி இந்த சீசனில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஆர் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சீசனுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. ஸோ இது தொடர்ந்து நேற்றுக்கு நைட்டு முத்துக்குமரன், அப்புறம் வந்து நம்மளுடைய தீபக்கு, அதே மாதிரி ஜாக்லின், மஞ்சரி, ரானவ் இவங்க அஞ்சு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு, விஜய் சேதுபதி அந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்து எழுப்புனாங்க அப்படிங்கிறத பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஃபன்னாக ஒரு டிஸ்கஷன் வந்து கொண்டு வராங்க ரானவ் கிட்ட. என்ன டிஸ்கஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணாவது வாரம் என்ன மாதிரியான வாரமாக இருக்க போகுது, எந்த மாதிரியான டாஸ்க்லாம் வரப்போகுது, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து எப்போ நடக்க போகுது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கும்போது ரானவ் அவர்கள் ஃபன்னாக வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. அப்படின்னா பதினாலாவது வாரம் தான் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லாம் நடக்கும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, டே அது பதிமூணாவது வாரம்டா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நீ யோசிச்சு பாரேன், ஒரு வேளை வந்து ரானவ் டைட்டில் வின்னர் ஆகிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து மஞ்சரி அவர்கள் வந்து சிரிக்கிறாங்க, ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க மஞ்சரி. ஸோ நம்ம முத்துக்குமரனுக்கெல்லாம் ஒரே ஷாக்கு, ஜாக்லின் இப்படி வந்து சொன்ன உடனே என்னது ரானவ் டைட்டில் வின்னரா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு ரானவ் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஏன் ஆகக்கூடாது, நான் கூட தான் டைட்டில் வின்னர் ஆகுவேன் பாரு வேணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்திருக்காப்புல நம்மளுடைய ரானவ் அவர்கள். ஸோ இதை சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு, டேய் என்னடா எத்தனை கோடிடா கொடுத்த, எவ்வளோடா பணம் கொடுத்துட்டு வந்திருக்கிற, எத்தனை வாரத்துக்குன்னு சொல்லி இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கிற, சொல்லலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரானவ் பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது கலாய்க்கிற மாதிரி இருந்தாலும் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா உண்மைகளும் வந்து வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பத்து கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காமே அப்படிங்கிற மாதிரியும் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ராணுவுக்கு வந்து பிஆர் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு தெரியல. பட் வீட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஆர் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இது இவ்வளோ வெளிப்படையாக ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீ அக்ரிமெண்ட் போட்டு காசு டெய்லி வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேடா, இல்லை ஒவ்வொரு நாளும் நீ இங்கே வந்து இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நீ சம்பளம் கொடுக்குறியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பட் ராணா வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்லிட்டு இருந்தார், என்னென்னா நானே கூட டைட்டில் வின்னர் ஆகலாம், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும்போது, டேய் அப்படின்னா நீ எல்லா செட்டப்பும் வந்து பண்ணிட்டு தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லி தீபக் அவர்கள் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இந்த பிஆர் டாக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஆர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு இருக்குல்ல, அது வந்து அவங்கள செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணிக்கிற விஷயம் தான். ஆனால் அது வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான இன்சிடெண்ட்டில் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல. ஆனால் எல்லாத்துக்கும் அவர் வந்து நின்றா, நடந்தா, எழுந்தா, பேசினா, சிரித்தா அது கூட வந்து ஒரு வீடியோ போடுவானுங்க, அது கூட ஒரு ப்ரொமோஷன் வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் செம்ம ஆக்வர்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த கண்டஸ்டண்ட்டை ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.